ஹாய், சொல்லுங்க.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். மழை பெஞ்சிட்டு இருக்கு. மறுபடியும் வீட்டுல ரோட்ல மழை பெய்யுதா? என்னத்த சொல்றது, நன்றாக மழை பெய்கிறது.
என்ன இன்னைக்கு யாரோ நாற்பது பேர் இறந்துட்டாங்கன்னு சொன்னீங்க?
நாற்பது பேர் இறந்தாங்கன்னா எல்லாம் கிடையாது. எல்லாம் வந்து சத்து சத்து மாவை குடிச்சு செத்து போயிட்டாங்க.
குடிமகன்
நாற்பது பேர் எல்லாம் கள்ள சாராயம் குடிச்சு செத்து போயிட்டாங்க. என்ன பண்ண சொல்றேன், இறந்து போயிட்டாங்கிறது ஒரு வருத்தம் தான். ஆனா கள்ள சாராயம் குடிச்சு இறந்துட்டாங்க. ஆனா குடிக்காதீங்கன்னு சொன்னாலும் கேட்க மாட்டாங்க நம்ம ஆளுங்க.
அவங்க மனைவிங்க அவங்க பிள்ளைங்க தான் பாவம்.
அவங்கதான் பாவம். இவங்க என்ன, இவங்க இப்போ கோழி எடுத்து போய் செத்து போயிட்டாங்க.
இவங்க
அவங்களும் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம்
சா அது ஆல்ரெடி விஷம் தெரியும். தெரிஞ்சே சாப்பிட்றவங்க வந்து அவங்க போனாலும் வருத்தப்பட வேண்டியது கிடையாது.
ம்
ஏன்னா எங்க வீட்லயும் ஒரு டெத்து வந்திருக்கு, அதை பத்தி உங்களுக்கு சொல்றேன் சரியா? ரொம்ப நாளா சொல்லணும் சொல்லணும்னு நினைச்சிட்டு இருந்தேன். இன்னைக்கு ஒரு வாய்ப்பு. ஒரு சில நாட்கள் முன்னாடி பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், என் ஃப்ரெண்டு கல்யாணம் ஆயிருந்தது, பிரேம்னு சொல்லிட்டு. அவங்களோட ஒய்ஃப் ரோஸ் நம்ம வீட்டுல தான் இருந்தாங்க, என் தங்கச்சி.
வரேன், ஒரு நிமிஷம். ம் சொல்லுங்க.
அதாவது டேட் சொல்ல, சில நாட்களுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா இறந்தே போயிட்டாங்க. ஹெல்த் இஷ்யூவால இறந்துட்டாங்க. எங்களால அதுல இருந்து வெளியே வர முடியல. நிறைய பேர் அடிக்கடி சொல்லுவாங்க, என்ன வீடியோ போடல. எங்ககிட்ட க்ளோஸா இருக்கிறவங்க சில பேருக்கு தெரியும். எங்க சேனல்லே பாத்தீங்கன்னா க்ளோஸா இருக்கவங்க நிறைய பேர் இருக்காங்க, அவங்களாம் தெரியும். நூறு வீடியோ சேலஞ்ச் போட்ட டைம் அது கரெக்டா. அது போட்டுட்டு வீட்டுல எப்படி சொல்றது, நம்ம வீட்டுல ஒரு டெத்து வந்துச்சு. என்னால எங்களால அது ஏத்துக்கவே முடியல. அது மாதிரி ஆயிப்போச்சு. அந்த பொண்ணு கள்ளசாராயம் குடிக்கல, அதாவது இப்ப செத்து போயிட்டாங்களே தியாகங்கள் செய்து, அது மாதிரிலாம் எதுவும் கிடையாது. உடம்பு சரியில்லாம ஹெல்த் இஷ்யூல இறந்துட்டாங்க. என்ன ஹெல்த் இஷ்யூன்னு பாத்தீங்கன்னா, சின்ன வயசுல இருந்து சுகர் இருந்தது. ஆஹ் ஒரு டைம்ல இப்பதான் கல்யாணம் ஆகி மூணு மாசம் ஆச்சு. இந்த டைம்ல பாத்தீங்கன்னா கொஞ்சம் சுகரால ஹை பிபி அதிகமாகி அந்த லிவர்ல ஏதோ ஃபங்க்ஷன் தான் நின்று போய் இறந்துட்டாங்க. திடீர்னு ஒரு வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு இறப்பு. ஓகேங்களா? நான் இது எதுக்கு நான் இதை வந்து ஷேர் பண்றேன்னா, இது நான் சொல்லாமே இருந்தேன், ரொம்ப நாளா சொல்ல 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 நினைப்பேன், சொல்ல. இந்த நாற்பது பேர் இறந்துட்டாங்க இறந்துட்டாங்க சொல்லிட்டு நியூஸ்ல போட்டு அரை அரைன்னு அறக்குறாங்களே, அந்த நாற்பது பேரும் பாத்தீங்கன்னா பாவம் செஞ்சவங்க. எப்படி சொல்றது, நம்ம நாட்டுக்காக ஒன்னும் தியாகம் செஞ்சவனு செத்து போயிடல. ராணுவ வீரர்கள் அவங்களாம் கிடையாது. ஆனா கவர்மெண்ட் பாருங்க, அவங்களுக்கு நல்லா காசு கொடுக்கும். ஏன் தெரியுமா? கவர்மெண்ட் இதை கண்டுக்காம விட்டுச்சுல, அதை சமாளிக்கதான். மிச்சப்படி அவங்க குடும்பம் நல்லா இருக்கணும்லாம் கிடையாது. இப்ப கவர்மெண்ட் கேள்வி கேட்பாங்களே, உங்க ஊர்ல கலாச்சாரம் விற்குது, அதை நீங்க ஏன் தடுக்கல அப்படின்னு சொல்லி. ஏன்னா எங்க நம்ம கவர்மெண்ட்டே ஒயின் ஷாப் நடத்துது, அதுதான் சொல்றேன். அதனால இந்த இந்த நாற்பது பேர் இறப்பெல்லாம் ஒன்றும் பெருசா இல்லை. ஏன் நம்ம எல்லார் வீட்லயும் இறப்புங்கிறது நடக்கிற விஷயம் தான். சின்ன வயசு தான்.
எத்தனை வயசு குளோரியா?
ரோஸுக்கு இருபத்தி அஞ்சு.
இருபத்தஞ்சு வயசு.
எங்க வீட்டுல தான் ஒரு வாரம் விருந்துக்கு இருந்தாங்க.
ஒரு வாரம் விருந்துக்கு இருந்தாங்க. நீங்க கடைசி வீடியோ பார்த்துருப்பீங்க. நாங்க இந்த பீச்சுக்கெல்லாம் கிளம்பி போகும்போது வீட்டுக்கு கீழே பிரியாணி செஞ்சுட்டு சாப்பிட்டுட்டு போனோம். அதுக்கப்புறம் ரெண்டு வாரம் கழிச்சு ஆள் நம்ம கூடவே இல்லை. இப்போ எங்களுக்கு எப்படி இருந்திருக்கும் யோசிச்சு பாருங்களேன். திடீர்னு ஒரு ஆள் இல்லை. பிளஸ் வந்து அவங்க அவங்க ஹஸ்பண்டும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க அவன் நிலைமை. எப்போதான் கல்யாணம் ஆகி மூணு மாசம் ஆகுது. பொதுவா பெண்கள் இறந்துட்டாங்கன்னா ஆண்களுக்கு அந்த கஷ்டம் வந்து எனக்கு தெரிஞ்சு ஒரு ஒன்றரை வருஷம் ரெண்டு வருஷம் இருக்குமா குளோரியா, அவ்வளவுதான்.
ம்
அதுக்கு மேல ஏன்னா சின்ன வயசு தானே, அடுத்த லைஃப் பார்த்துட்டு போயிடுவாங்க. பட் அது பேரண்ட்ஸ்க்கு அதெல்லாம் பாத்தீங்கன்னு வச்சுங்க ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஏன்னா புருஷன் சின்ன வயசு தானே அவனுக்கும், அவனை குறை சொல்ல முடியாது.
மூணு மாசம்
இறந்துட்டாங்க ரெண்டு வருஷம் கழிச்சு அந்த என்ன முடிவு அது அவனோட கையில இருக்குது. நான் போயிட்டு நீ அதுலயும் நினைச்சுதான் கடைசி வரைக்கும் வாழணும் அப்படிலாம் சொல்லக்கூடாது. அது மனசாட்சி இல்லாத ஒரு காரியம், அது அவங்க பர்சனல்.
மூணு மாசத்தோட இருபத்தி நாலு வருஷம் இருபத்தஞ்சு வருஷம் வளர்த்த அப்பா அம்மா அண்ணன்.
ஓகேங்களா? ஆஹ் அதுதான் சொல்றேன். அந்த மூணு மாசம் தான் நம்மளுக்கும் தெரியும். நம்மளுக்கும் அதுக்கு முன்னாடி பெருசா தெரியாது.
ம்
ஒரு நிச்சயதார்த்தத்துல தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் என் ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் சொன்னா ஃபோன் போட்டு நிச்சயம் ஆக போகுதுன்னு. எனக்கு தெரிய தெரியாது.
ம்.
எனக்கு ரோஸ் ஃபர்ஸ்ட் வாட்டி மீட் பண்றோம். அப்ப ரோஸ் சொல்லுச்சு, உங்க ரெண்டு பேரும் பத்தி நல்லா சொல்லி என்ன நல்லா சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லுச்சு. சரி ஓகே அது அப்படி சொல்லுவாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நாங்க அதை விட்டுட்டோம். அப்புறம் ஒரு நாள் வந்து என் ஃப்ரெண்டு வந்து அது ஒரு பர்த்டே கூப்பிட்டு போனான். டிசம்பர் பதினெட்டு பன்னெண்டு மணிக்கு பிறந்த நாளுக்கு பத்தரைக்கே கூட்டு போய் வீட்டு வாசல் நிக்க வச்சுட்டான். ரெண்டு வாரம் நின்னுக்கிறோம் வீட்டு வாசல்ல. அப்புறமா போயிட்டோம், சர்ப்ரைஸ் எல்லாம் பண்ணிட்டு எப்படி மறக்க போறோன்னே தெரியலங்க. சரிங்களா?
அது எங்களுக்கு என்னன்னா எங்க சித்தி அப்பதான் இறந்தாங்க. அது கேப் ஆகி
இல்ல இல்ல இப்ப நிறைய பேருக்கு பாத்தீங்கன்னா வீட்டுல ஒருத்தவங்க டெத்து வந்துச்சுன்னு சொன்னா அதுக்கப்புறம் நீங்க எப்போ வேலைக்கு வருவீங்க அப்படின்னு சாதாரண பேசிடுறாங்க. ஒரு வாரமாவது ஆகும் நாங்க அதுல இருந்து வெளியே வர்றதுக்கு. இப்ப ஜோசப்புக்கு தான் சொல்றேன், ஜோசப்போட கம்பெனில கூட போன் போட்டு வா வா வா, நாங்க அவனே சோகமா இருந்தான்னா பாத்துங்க அழுதான்.
அவன் போவே இல்லை இமாஞ்சலி.
ஜோசப்பும் இவாஞ்சலியும் அந்த அளவுக்கு அழுதாங்க.
ஏன்னா எங்ககிட்ட நல்லா க்ளோஸ் ஆயிட்டு எங்களுக்கு தங்கச்சி மாதிரி கூட தான் தங்கச்சி.
இதுல இருந்து என்ன தெரியுது, இந்த நாற்பது பேர் இறந்துட்டாங்க பாத்தீங்களா, அவங்க வீட்டுலதான் துக்கம் இருக்கும், நம்மளுக்குலாம் அது வெறும் செய்தி தான். ஆஹ் ஓகேங்களா? அது மாதிரி இதுவும் ஒரு
எப்பவுமே டெத் ஆனா அவங்களுடைய கஷ்டம்.
அவங்க வீட்டுக்கு தான்.
இதை வந்து நாங்க யாருக்கிட்டயுமே சொல்லல. சில பேர் ஸ்டேட்டஸ் எல்லாம் பார்த்துட்டு எங்களை கேட்டாங்க. நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாருமே நிறைய பேர் இந்த பிசினஸ் விஷயமா நம்பர் கொடுத்ததுனால பேசுறவங்க இருக்காங்க. சப்ஸ்கிரைபர்லயே எங்களுக்கு உயிரான அக்காங்க ஆண்டிங்க எல்லாம் இருக்காங்க. அவங்களுக்கு எல்லாருமே தெரியும். லாஸ்டா மரியம் ஆண்டி வீட்டுக்கு வந்திருந்தாங்க. அவங்க வந்து பார்த்துட்டு போனாங்க.
ஆமா, மரியமாண்டி எனக்கு வந்தாங்க சர்ப்ரைஸ் அன்னைக்கு. ரோஸ் வியாழக்கிழமை நினைக்கிறேன், அன்னைக்கு வீட்டுல இருந்தது.
கிச்சன் டூரு அப்புறமா அந்த அதிரடி சிக்கன் கிரேவி எல்லாம் நம்ம பண்ணிருப்போம். அதெல்லாம் வந்துட்டு போனாங்க. எங்களுக்கு என்ன சொல்றது, இன்னுமே அதுல இருந்து வர முடியலங்க. ஏன்னா ஒரு வாரமா எங்க வீட்டுல தங்கியிருந்தாங்க. அவன் நடந்து ரெஸ்ட் ரூம் கெஞ்சி போனது, உட்காந்து சாப்பிட்டது.
இல்ல என்கிட்ட இப்போ நம்ம கிட்ட சண்டையே போட்டு நம்ம கிட்ட பேசாத பேர் இருந்தாங்கன்னு நம்ம பெருசா பாதிப்பு இருக்காது. நம்ம கூட ரொம்ப அன்பா இருந்துட்டு திடீர்னு இல்லைன்னா ரொம்ப கஷ்டமா போச்சு.
இந்த கேட்டை தாண்டி போகும்போதுதான் கேட்டா, அக்கா நீங்க என்ன ரொம்ப மிஸ் பண்ணுவீங்களா அக்கா அப்படின்னு கேட்டு போனா, ஆமா நான் ரொம்ப மிஸ் பண்ணுவேன் அப்படின்னு சொன்னேன். ஆனா இப்படி மிஸ் பண்ணுவேன்ட்டு நான் நினைச்சே பாக்கல.
இது அன்னைக்கு நான் சொன்னேன்ல பன்னெண்டு மணிக்கு லைட் ஆஃப் பண்ணு, ஆஹ் அப்போ எடுத்தது.
ம் ம் ஆ
ரோஸ் இருக்கா எங்க அம்மா அப்பா எடுத்தது. இதெல்லாமே கிஃப்ட் எல்லாம் பாத்தீங்கன்னா நானும் பிரேமு குளோரியில போய் டீ பால் வாங்கிட்டு வந்தோம். ஞாபகம் இருக்கா?
டிஃபாக்கு போனோம்.
ஆக்சுவலி இந்த வீடியோ எல்லாம் யாருக்கிட்டுமே இல்லை, என்கிட்ட மட்டும் தான் இருக்குது, பிரேம் கிட்டே இருக்காது.
இதெல்லாம் நாங்க
ஏன்னா அன்னைக்கு எடுத்தோம், பிரேமுக்கு மெமரி இல்லைன்னு சொல்லிட்டு அப்படியே விட்டுட்டான். அதுக்கப்புறம் அவன் காலப்போக்கில் என்ன பண்ணா, அப்புறமா ஏத்தி ஏத்தின்னு மறந்தே போயிட்டான். நான் என்ன பண்ணேன், இதை ஏத்தி சேஃப் ஃபைல்ல வச்சிருந்தேன். ஏன்னா நம்மளும் வந்து யூடியூப் சேனல் வீடியோ எடுப்போமா, அடிக்கடி டெலிட் பண்ணிட்டே இருப்போம். நான் ஃபுல்லாக வச்சிருந்தேன். இதை நான் ஒரு உங்க ஸ்டோரியா போடணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் நினைச்சிட்டு இருந்தேன். சப் ஆனா இன்னைக்கு ஏன் உடனே இவ்வளவு சீக்கிரம் இந்த காரியத்தை சொல்றேன்னா, குளோரி சொல்லிச்சு நாற்பது பேர் இறந்துட்டாங்க கள்ளக்குறிச்சியில சாராயம் குடிச்சிட்டு, அது சொல்லுங்க அப்படின்னு சொல்லிச்சு. அவங்க வீட்டுக்கு எல்லாருமே கஷ்டம்தான். ஓகே, நிறைய பேர் பாத்தீங்கன்னா வீட்டை கூட காப்பாத்திருப்பாங்க. என்னதான் குடிகாரன் இருந்தாலும் சம்பாரிச்சு வீட்டை காப்பாத்திருப்பாங்க. அதெல்லாம் நடந்திருக்கும். பீடி மேன் கம்மிங்.
இது என்னன்னா இது என்னன்னா எங்களை வந்து ரோஸ் கேட்டிருந்தா, உங்க யூடியூப் சேனல் எல்லாம் எங்களை போட மாட்டீங்களாக்கா, நான் சமைக்கிறேன்க்கா, என்ன விளாக் போடுங்கக்கா அப்படி இப்படின்னு சொல்லிட்டே இருந்தா.
ஆனா ஆ சொல்லு. ம் ம்
லாஸ்ட் வரை நாங்க அது பண்ணவே இல்லை. அவளும் போயிட்டா. சின்ன சின்ன கிளிப்பிங் வீடியோஸ் எல்லாம் எடுத்துருக்குறோம். அதை நாங்க அவளுக்காக டெடிகேட் பண்ணி அது ஒரு ரெண்டு ஹவர்னா கூட நாங்க போடலான்னு இருக்கிறோம் யூடியூப்ல. எல்லாருமே எங்க ஃபேமிலி எல்லாமே மிஸ் பண்றோம். ஆனா அவ என்னன்னா, அவ கண்டிப்பா வானத்துல இருக்கிற நம்ம ஏசப்பா கிட்ட கண்டிப்பா இருப்பாரு. ஏசப்பா எல்லா இடத்துலயும் இருக்காரு. அவர் மடியில அவ கண்டிப்பா உட்காந்துருப்பா. என்னங்க அவளுக்கு இந்த உலக வாழ்க்கையில இருந்து நிம்மதி. என்னங்க கஷ்டப்பட தேவையில்ல, அது மாதிரின்ட்டு கூட்டு போயிட்டாரு ஏசப்பா.
ம்
நிறைய விஷயங்கள் அவளுக்கு இந்த ரிலையன்ஸ் சூப்பர் மார்க்கெட் எல்லாம் போகணும்னு ஆசை. அந்த எப்படி சொல்லுவா, அந்த கூட மாதிரி தள்ளிட்டு போறாங்களேக்கா, காய்கறி எல்லாம் வாங்குறாங்களே, அதெல்லாம் வாங்கணும்க்கா. நிறைய ஆசைகள், எக்கச்சக்க ஆசைகள் என்கிட்ட சொல்லியிருக்கான். கொஞ்ச நாள்ல ஒரு நாலு மாசத்துலயே.
ரோஸ் டெத்துல இருந்து நான் ஒன்று கத்துக்கிட்டேன்.
ஆஹ்
யாருக்கிட்டயும் வந்து சண்டை போட்டு ரொம்ப நாள்லாம் பேசாம கூடாது.
ஆமா.
உங்களுக்கு கோவம் வந்துச்சுன்னா ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் ஓகே, உடனே பேசுங்க நான் சொல்லலை. ஏன்னா நம்ம எல்லாமே ரத்தமும் சதையும் சேரப்பட்டவங்க தான். அதனால நம்மளுக்கும் கஷ்டம் இருக்கும், கோவம் இருக்கும். ஒரு ஒரு வாரம் டைம் எடுத்துங்க, அதுக்கப்புறம் நம்மளும் பேசிடலாம். அவங்க பேசலாம் கூட பரவாயில்ல, வாங்க வணக்கம் நல்லா இருக்கீங்களா, உங்ககிட்ட கசப்பெல்லாம் கொஞ்சமா கரைஞ்சிரும்.
ம்
உப்பு மாதிரி நம்மளோட கோவம்லாம் கொஞ்சமா கரைஞ்சிரும் தண்ணி பட்டா. சரி, அதெல்லாம் மறந்துட்டு போயிட்டே இருங்க.
நிரந்தரம் இல்லாத உலகம் இல்லைங்க.
சாரி, நானு
இன்னைக்கு பாக்குறோம், இன்னைக்கு பாக்குறோம், நாளைக்கு இல்லாம போயிடுவோம்.
உண்மையாவே நான்லாம் பாத்தீங்கன்னா எவ்வளோ டெத்து போயிருந்தாலும் அழுதே கிடையாது. நான் நான் அழுத ஒரே ஒரு ஆள்லாம் ரோஸுக்கு மட்டும் தான் அழுதேன். ஏன்னா நானும் கொஞ்சம் ஹேட் பண்ணிட்டேன் ரோஸை. கடைசியா ஞாயிற்றுக்கிழமை இருக்கும், வீட்டுக்கு கூப்பிட சொல்லி சொல்லிச்சு. ஆனா நான் இங்க இருந்து இந்த காலையில போறேன்னு சொல்லிச்சு. நான் தான் சொன்னேன், நீ மரியாதை உங்க வீட்டுக்கு கிளம்பி போக சொல்லி திட்டி அனுப்பிச்சு விட்டேன். ஆக்சுவலி நான் திட்டி அனுப்பிச்சு விட்டதுக்கு காரணம் இருக்கு. ஏன்னா காலையில அவங்க விடிய காலையில ஒன்னாம் தேதி சர்ச்சுக்கு போகணும் சீக்கிரமா. அவங்க சர்ச்சைக்கு போனோம். அதான் ஞாயிற்றுக்கிழமை வருதுன்னு நினைக்கிறேன். ஞாயிற்றுக்கிழமை இல்லை, ஸ்கூலுக்கு போனோம். உங்க கரெக்டில் பேர் ஸ்கூலுக்கு போனோம், அவனும் வேலைக்கு போனோம்.
ம்
இங்கேருந்து கிளம்பி போனீங்கன்னா உங்களுக்கு செட் ஆகாது. நான் தான் சொல்லி அமுச்சு விட்டேன். அதோட நான் பார்க்கவே இல்லை. அதோட டெத்தில் தான் பார்த்தேன்.
அதோட ஸ்டான்லி ஹாஸ்பிட்டல் வச்சிருந்தாங்க. எப்பவுமே கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் கூட்டு போவாதீங்க.
அப்பவும் சரி அங்கே சரியா பார்க்கல, அதோட போனமா தான் பார்த்தேன்.
ஸ்டான்லி ஹாஸ்பிட்டல் திரும்பியும் ஒரு டெத்து. எங்க சங்கீதாவா இருக்கால, அவங்க சித்தியும் இறந்துட்டாங்க, முப்பத்தி ஆறு வயசு தான். நான் என்ன சொல்றேன்னா, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் தயவு செய்து போகாதீங்க.
ஆ கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் போவாதானே இப்போ கஷ்டப்படுறாங்க போவாங்க.
அங்க போகலாம், ஆனா கண்டிப்பா ஏதாவது கடனை கடனை வாங்கி நகைகள் எல்லாம் வச்சு அடகு பண்ணி காப்பாத்திரணும்.
அதெல்லாம் கிடையாது குளோரியா, சரியா? இந்த சாவுங்கிறது நம்ம கையில கிடையாது, அது ஆண்டவர் கொடுக்குது. அது எப்போ வருதுன்னு யாருக்கும் தெரியாது. சில பேருக்கு சின்ன வயசுலேயே வருது, சில பேருக்கு பெரிய வயசுல வரமாட்டேங்குது. அதாவது அதாவது வர்றது வராது, அது ஆண்டவர் கையில இருக்குது, நம்ம கையில ஒன்றும் இல்லை.
நான் பேசின அளவுக்கு இப்ப கூட ஒருத்தி என் தங்கச்சி ஒருத்தி அதான் டெய்லரிங் கிளாஸ்ல பேசினா, அவளும் அக்கா ஸ்டான்லியே போக கூடாதுக்கா, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல பார்க்க மாட்டாங்க, ஏன்னா அங்க இன்னும் வசதிகள் வந்து அதிகமா வரலங்க, அதுதான் பிரச்சனை.
அப்படிலாம் கிடையாது, வசதிகள் நல்லா இருக்குதாங்க, மக்கள் அதிகமா இருக்காங்க. நூறு பேருக்கு தான் ட்ரீட்மெண்ட் கொடுக்குற அளவுக்கு பொருள் இருக்கு. நீங்க ஆயிரம் போய் இருந்தா என்ன பண்ண முடியும்? அதுதான் காரணம், தவிர வேற ஒண்ணும் இல்லை. நம்ம ஊர்ல மெடிக்கல் ஃபெசிலிட்டி கம்மி. வெளிநாட்டுல எல்லாம் பாத்தீங்கன்னா கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு தான் போவாங்க, பிரைவேட்டுக்கு போக மாட்டாங்க தெரியுமா?
இப்ப முந்தா நேத்தும் சாமுடைய ஓனர், சாம் ஃபர்ஸ்ட் வேலைக்கு போன ஓனர், அவர் இறந்துட்டாரு.
அவரு தேனியில, அவங்க ஊர் தேனி உத்தமபாளையம். அவர் வந்து அவர் வயசு கம்மி தான், ஒன்றும் ஐம்பத்தி ரெண்டு வயசு தான் அவருக்கு.
ஐம்பத்தி ரெண்டு.
இப்போ ரோஸ் இருபத்தஞ்சுனா ஐம்பத்தி ரெண்டும் சின்ன வயசு தான், ஒன்றும் பெருசு ஆண்டு அனுபவிச்ச வயசுலாம் கிடையாது. மூச்சு அடைச்சிருக்கு, கொரோனாலாம் வந்து மூச்சு அடைக்கும், அது மாதிரி மூச்சு அடைச்சிச்சான், மூச்சு அடைச்சு இறந்துட்டாரு. தேனிக்கு தேனிக்கு போயிருக்காங்க.
அவரும் என்ன சொல்றது, அவரை வந்து எங்களுக்கு எனக்கு பர்சனலா பிடிக்கும். ஏன்னா நான் சாம் வேலை பண்ணும்போதெல்லாம் நான் அந்த கடைக்கு தான் அதை பார்த்துருக்கேன், அதனால எனக்கு ஒரு சென்டிமெண்ட். ஆனா ரோஸ் இறந்த பிறகு அதான் அப்படி என்ன சொல்றது என்ன சொல்லிட்டு இருந்தேன்,
என்ன சொல்றது, ரோஸ் இறந்ததுக்கு அப்புறமா
ரோஸ் இறந்த பிறகு மிச்சம் யாரு இறந்தாலும் அது பெருசா சாம பாதிக்கல.
உண்மையா சொல்லணும்னா பாத்தீங்கன்னா, நான் முன்னாடி இருந்த மனப்பான்மை மாதிரி இருந்தேன்னா கண்டிப்பா அவர் சொன்ன அவர் இறந்ததுக்கு நான் கண்டிப்பா போயிருப்பேன்.
ம்
அதாவது ஊருக்கு கூட போயிருப்பேன். ஆக்சுவலி நான் வந்து போற பிளான் இருந்தது, இங்கே பக்கத்துல இருக்கிற வீடு இருந்தது, அங்க போய் பார்க்க தான் பார்த்தேன். ஆனா பாடி இங்க எல்லாம் கொண்டு போயிட்டாங்க, அதனால நான் போல.
காசு தான் இல்லை, எல்லாம் கொஞ்சம் ஹோம்.
எனக்கு அதான் எதையும் தாங்கடா இது இடி, அதே மாதிரி அடி.
நாங்க அதுதான் என்னாச்சுன்னா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வாரத்துக்கிட்ட நாங்க எந்த வேலையுமே செய்ய முடியல எங்களால. அவளை ஹாஸ்பிட்டல்ல சேர்த்த பிறகு எங்க ஃப்ரெண்டு சங்கீதா சரி, இவாஞ்சலின் ஜோசப் அம்மா அப்பா, பக்கத்துல அக்கா இவங்க ரூத்தக்கா, அப்புறமா இவாஞ்சலினுடைய சித்தி அம்மா எல்லாருமே ஃபீல் பண்ணாங்க. எல்லாருமே டெத்துக்கு போனோம் நாங்க. ஒரு குரூப் ஆஃப் செட்டு, எங்க சர்ச்சி எங்க டீம்னு இருக்கும்ல, எங்களை அக்கா அண்ணாங்க எல்லாருமே போய் நாங்க ரொம்ப வருத்தப்பட்டு வந்தோம். ஏன்னா எங்களால அதை தாங்கவே முடியல. எங்க கூட படிச்ச பையன் ஒரே ஒருத்தர் தான் வந்தான், சுகுமார் வந்தான்.